நான் எழுச்சி பயணத்தை கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் துவங்கி நேற்று புதுக்கோட்டை மாவட்டம் வரை நாற்பத்தி ஆறு சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற மக்களை சந்தித்துள்ளேன் சுமார் பதினஞ்சு லட்சம் மக்களை இந்த எழுச்சி சுற்றுப்பயணத்தின் மூலமாக சந்தித்திருக்கின்றேன் இந்த நாற்பத்தி ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் எழுச்சி பயணத்தை மேற்கொள்கின்ற பொழுது மக்களுடைய வரவேற்பு ஆரவாரம் அவருடைய முகத்தில் பார்க்கின்ற மகிழ்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும் என்று நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது இதுவரை எங்கள் நாங்கள் வந்து அவருடைய ப்ரோக்ராமே முடிசா தெரியல அவருடைய நீங்கள் பத்திரிகை தான் எங்களுக்கு இன்னும் கிடைக்கல எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த பகுதிக்கு அவர் வராங்கன்னு முழு விவரங்கள் கிடைக்கல கிடைக்கப்பட்ட பிறகு

நேர்மையான காவல்துறை அதிகாரிகளுக்கு எங்களுக்கு மரியாதை இந்த ஆட்சியில் மரியாதை கிடையாது அது மட்டும் இல்ல நேர்மையா அவர் செயல்பட்டா அவளுக்கு சஸ்பெண்ட் தான் பரிசா கொடுக்கிறாங்க இது உண்மையா வன்மையா கண்டிக்கத்தக்கது ஏனென்றால் மக்களை பாதுகாப்பது காவல்துறை அந்த காவல்துறை ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் அழைத்து பேசி அதை சரி செய்ய வேண்டும் அதான் ஒரு அரசினுடைய கடமை அதை விட்டு விட்டு

இதை வந்து ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெளியிட்டிருக்காங்க அவர் சொல்வது என்ன முதலமைச்சர் கூட அமைச்சர் வரை தொண்ணூத்தி ஒன்பது சதவீத அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதாக செய்தியில் வெளியிட்டிருக்காங்க அதுல இதை கொடுக்கறோம் எல்லாத்துக்கும் முன்னாடிதான் கொடுக்கறோம் யாரும் ஏமாற்றி சொல்லல இதுல அவருக்கு என்ன புரியுமோ அவர்கள் அதை வெளிப்படுத்துவார்

இதே முதலமைச்சர் சட்டமன்றத்தில் ஒரு கருத்து தெரிவித்தார் எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்றிருக்கின்றார் ஏதாவது ஒரு வாய்ப்புல மத்திய அமைச்சரை சந்தித்தால் தமிழ்நாட்டுடைய பிரச்சனை சொல்லுங்கள் என்று அவர்களே சொன்னாங்க எல்லா பத்திரிகையும் வந்திருக்குது அப்புறம் இப்படிப்பட்ட கேள்வி அவர்களே கேட்கிறாங்க நம்ம தொடர்ந்து வந்து கூட்டணி அரசு இல்லைன்னு நம்ம வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாலும் அதிமுக திமுக தலைப்புலயா வந்து எடப்பாடி பழனிசாமி ஒன்னும் அடிமையிட்டாரு அதோட இல்லாம டி டி விஜயரை நம்ம வந்து காலம் பதில் சொல்றோம் சொல்லி இருக்கீங்க அவர் எல்லாம் பதில் சொல்றதுக்கு அது கேட்க தயவு செய்து வேற ஏதாவது அவருக்கு சொல்றாரு அதுக்கு நாங்க ஒண்ணு சொல்லலையே நாங்க அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி தெளிவுபடுத்திட்டோம் எங்களுடைய சிலது தான் பேச முடியும் ஊடகத்துல சிலது பேச முடியாது ஒரு கட்சினா

அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் மக்களவை பிரச்சனையை தெரியாத ஒரு அரசாங்கமாக தான் பார்க்கும் கிராமத்தில் பொறுத்த வரைக்கும் நானும் கிராமத்தில் இருக்கணும் ஒரு கிராமத்தில் தோட்டம் வீடு கட்டுவாங்க வாங்க சொல்லுங்க தப்பு இல்லை ஆனா அனுமதி வாங்கலைன்னா நீங்க உடனே சீல் வைக்கணும்னா அது வந்து இதுவரை அப்படி நடைமுறையில் இல்லை ஒரு புதிய நடைமுறை கொண்டாந்து இருக்கிறாங்க மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் பிறகு அதை நடைமுறை கொண்டாடணும் உடனடியாக எடுத்த உடனே சர்வாதிகாரி ஆட்சி மாதிரி சர்வாதிகாரி ஆட்சி மாதிரி நீ செய்யலாம் உடனே சீல் வைக்கலன்னா அது எப்படி ஏழை மக்களுக்கு தெரியும் விவசாயிகள்லாம் படித்தவர்கள் அல்ல கிராமத்தில் இருக்கிற விவசாயிகள்லாம் தோட்டத்தில் இருக்கிற படித்தவர்கள் அல்ல அதுக்கு முத வாய்ப்பு கொடுக்கணும் வாய்ப்பு கொடுத்து நீங்க தோட்டத்தில் நீங்க உங்களுக்கு உரிமையாக இருந்தால் கூட நீ வீடு கட்டினா இது இது மாதிரிலாம் செய்ய வேணும்னு ஒரு அறிவிப்பை கொடுத்துட்டு அதுக்கு ஒரு கால அளவு கொடுத்து அப்புறம் செயல்பட்டா பரவாயில்ல அதை விட்டு விட்டு தங்களுக்கு அதிகாரம் இருக்குது என்ற ஒரே நம்ம இப்படிப்பட்ட அறிவிப்பு வெளிவந்து கண்டிக்கத்தான் வந்து அதிமுக ஆட்சி காலத்திலேயே திமுக ஆட்சிக்கு வந்து எப்ப நிறுத்தினாங்க லேப்டாப் நான் முப்பத்தி லேப்டாப் கொடுத்தேன் ஏழாயிரத்தி கோடி கொடுத்தேன் இந்த நாலு வருஷமும் ஏன் கொடுக்கல அனைத்தையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொடர்ந்து கொடுத்துட்டு இருந்தோம் தாலிக்கும் தொடர்ந்து கொடுத்துட்டு இருந்தோம் இல்லையெல்லாம் சொல்ல குறுக்க கொரோனா வந்தது கொரோனா வந்த பிறகு டெண்டர் அறிவிக்க முடியல பயனாளிகளை முழுமையா தேர்ந்தெடுக்க முடியல அந்த காலகட்டத்தினால அந்த ஒரு ஆண்டு தள்ளிச்சு எல்லா வேலைகளுமே தள்ளி போச்சு எல்லா ஒப்பந்தமே தள்ளி போச்சு என்னைக்கு தாலிக்கு தங்கம்னா அது டெண்டர் விட்டு அதை கொள்முதல் செய்யணும் அதுவே பயனாளிகள் தேர்ந்தெடுக்கணும் அந்த காலகட்டத்தில் ஓராண்டு காலம் நாம உங்களுக்கு எல்லாமே தெரியும் பத்திரிகை ஊடக நபர்கள் எல்லாமே தெரியும் ஒரு சோதனையான நேரம் அந்த நேரத்தில் இருந்ததை வச்சு இவர்கள் வேண்டும் என்ற திட்டமிட்டு அதை வச்சு சாக்கு போக்கு சொல்லி அந்த திட்டத்தை அப்படியே கைவிட்டுட்டாங்க காவேரி வேலை குண்டாறு திட்டம் புதுக்கோட்டை மாவட்டத்துடைய பிரதான திட்டமா நீங்க தான் துவக்கி வச்சீங்க நாலரை ஆண்டு கால திட்டம் முடக்கப்பட்டிருக்க அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் வறட்சியான பகுதியில் இருக்கின்ற விவசாயிகளுக்கு தேவையான நீரை கொடுத்து ஒரு வளமான பகுதியாக உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படைகள் தான் இந்த காவிரி குண்டார் திட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்துவதற்காக நாங்கள் வந்து முயற்சி செய்து முதற்கட்டமாக ஒரு எழுநூறு கோடி ரூபாய் டெண்டர் விட்டோம் அதுக்கு பிறகு அந்த அரசாங்கம் அப்படி கிடப்புல போட்டாங்க ஏன்னா மேட்டூர் அணையிலிருந்து வெளியேறுகின்ற உபரி நீர் வீணா போய் கடல்களுக்கு அப்படி மேட்டூர்ந்து வெளியேறுகின்ற உபரி நீரை இந்த காவிரி குண்டார் கால்வாயில் விற்றது மூலமாக ஐந்து மாவட்ட மக்கள் பயன்படுறாங்க அதை இந்த அரசு அலட்சியம் இருக்கின்றது இந்த அரசியல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் கொண்டு வரப்பட்ட முக்கிய எல்லாம் வேண்டுமென்ற திட்டமிட்டு அரசியல் கால்பச்சல் காரணமாக கிடப்பிலை போடுகிறார்கள் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மக்கள் ஆதரவோடு வெற்றி பெற்று ஆட்சி ஆக்கின்ற பொழுது

முதியோர்களை குறிவைத்து கொலை செய்வது தொடர்கதையா இருக்கிறது சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கிட்டு விட்டது நான் பல முறை சட்டமன்றத்திலும் பேசியிருக்கிறேன் ஊடகத்தின் வாயிலாக அதே இந்த அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால சரியா சட்ட ஒழுங்கை பராமரிக்காத காரணத்தினால இன்றைக்கு குற்ற செயலில் ஈடுபடுகிறவர்களுக்கு காவல்துறையை கண்ட சிறிய அச்சம் இல்லை குற்ற செயல் பெறுகிறவர்களுக்கு தங்களுக்கு கடுமையான தண்டனை கிடைத்துவிடும் கடுமையான நடவடிக்கை அரசு எடுக்கும் என்று அந்த அச்ச உணர்வு ஏற்பட்டால் குற்ற நிகழ்வு தடுக்க முடியும் ஆனா இந்த ஆட்சியில அப்படி பார்க்க முடியும் கோரிக்கைகள் வந்து வலியுறுத்தப்படுங்க கல்வி நிதி தமிழ்நாட்டிற்கு கல்வி நிதி எல்லாம் வழங்கல உருவா இப்போ வழங்கலன்னு சொல்றாங்க சந்திக்கிறது வாய்ப்பு கிடைச்சதுன்னா நீங்க கோரிக்கைகளை முன்னெடுத்து வலியுறுத்தப்படுங்க நாங்கள் எப்பொழுதுமே ஆளுகின்ற கட்சியாக தான் சரி எதிர்கட்சியாக சரி தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனை அவ்வப்போது மத்திய அரசுக்கு தெரிவித்துக் கொண்டுதான் இருக்கிறோம் அதில் எந்த குறைபாடும் கிடையாது திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு பல்வேறு திட்டங்கள் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை கொண்டு வரப்பட்ட பல்வேறு திட்டங்களை கைவிட்டாங்க அதையெல்லாம் திமுக ஆட்சி வந்த பிறகு எந்தெந்த திட்டத்தை அவர்கள் கைவிட்டார்களோ அந்த திட்டத்தை எல்லாம் தொடர்வதற்கு

திராவிட முன்னேற்ற கழக அங்க வைக்கின்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு சொந்தமான இடங்களில் நடைபெற்றதாக எல்லா பத்திரிகை செய்தியும் பார்த்தோம் அதைத்தான் நாம் குறிப்பிட்டு திருட்டு நிறைய வித்தியாசம் இருக்கு ஒரு உடல் உறுப்ப ஒருத்தர் எடுக்கிறாங்கன்னா அதுக்கு என்ன பொருள் முறை திருடுறதா இருக்கும் உடல் உறுப்பை கூட திருடுறாங்கன்னா அப்புறம் எப்படி இருக்கும் அதுவும் யார் சிந்திச்சு பாரு ஒரு சாதாரண மத்தியங்கள இருந்தா பரவாயில்ல ஒரு பெரிய நிறுவனம் நடத்திட்டு இருக்காங்க நான் அதிகமா உள்ள போகல பத்திரிகை வந்த செய்தி அரசாங்கம் வெளியிட்ட செய்தி அரசாங்கமே ஒரு குழு போட்டு அதற்கிட்ட ஒரு ஐஏஎஸ் மருத்துவத்துறையை சேர்ந்த அதிகாரிகளும் அதில் போய் விசாரிக்கப்பட்டு அந்த விசாரணையில் வந்த செய்தி தான் நான் சொல்றேன் ஆக இப்படிப்பட்ட சம்பவம் மிக மிக ஒரு மோசமான விளைவிலை எதிர்காலத்தில் சந்திக்கும் ஏழை எளியோர்கள் குடும்பம் அவர் குடும்பத்துடைய வறுமையை அதை பயன்படுத்தி இப்படிப்பட்ட நிகழ்வு நடப்பது உண்மையாக வருத்தத்தும் வேதனையும் அளிக்கும் ஐயா திருவள்ளூர்ல இரண்டு மாநிலங்கள் தொடர்ந்து கற்பளிக்கப்பட்டிருக்காங்க குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியல இந்த நிலையில காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஒரு இளம் பெண் தனியா இருக்காங்க பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்காங்க தினந்தோறும் பாலியல் வன்கொடுமையா இருக்கு வெறியாட்டமா இருக்கு தமிழ்நாட்டில் சட்டம் எப்படி இருக்கு நீங்க அற்புதமா கேள்வி கேட்டுக்கிறீங்க ஆனா முதலமைச்சரும் சரியா ஒரு அமைச்சர் சாயங்களும் எங்க நடக்குது வேண்டுமென்ற திட்டம் என்று ஒரு தவறான தவளை எடப்பாடி பழனிசாமி கூறி வருகிறார் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார் பத்திரிகையிலையும் ஊடகத்திலும் வர செய்தி தான் நானும் சொல்றேன் எங்களுக்கு தனியாக எந்த செய்தியும் கிடைக்க போறது இல்லை ஏன்னா அரசாங்கத்துக்கு எல்லா செய்தியும் கிடைக்கும் உங்களை போல இருக்கின்ற பத்திரிகை ஊடக நண்பர்களும் வெளிப்படுத்துகின்ற அந்த செய்தியை தான் நான் திருப்பி சொல்றேன் இன்றைக்கு திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பட்டி பகுதியில் சாலையில் ஒரு பெண் நடந்துட்டு போறாங்க பத்து மதிக்கத்தக்க சிறுமி பின்னாண்டே ஒரு வாலிபர் போறாங்க அப்படியே அலாக்கா தூக்கிட்டு போற காட்சிய வலைதளங்கள் பார்த்தோம் சில ஊடகத்திலையும் வந்திருக்கு அடுத்தது ஒரு நான்கு பிறகு மீண்டும் ஒரு சிறுமிய வாலிபர் ஆளாக்குறாங்க இது தொடர்கதையா இருக்குது இந்த இந்த அரசுடைய கவனத்திற்கு எடுத்து சென்றால் அவர் வேண்டும் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி என்னுடைய அரசு மீது பழி சுமத்துறாரு பிரதான எதிர்கட்சியுடைய வேலை என்ன நாட்டில் எழுகின்ற பிரச்சனை எடுத்து சொல்வதால் எங்களுடைய கடமை அதை சரி செய்வது இந்த ஆட்சியுடைய கடமை ஆனா ஆட்சியாளர் அதை தட்டி கிடைக்கின்றார் இதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்வு இதற்கு மக்கள்

எல்லா கட்சியுடைய வழக்கம் தமிழ்நாட்டிலும் அப்படித்தான் நடைமுறையில் இருக்குது திமுக அப்படித்தான் நடைமுறையில் இருந்தது ஆனா இன்றைய தினம் மக்களுடைய செல்வாக்கம் இருந்து தொண்டருடைய செல்வாக்கம் இருந்து இன்றைக்கு வீடு வீடா போய் கதவை தட்டி ஓரணியில் தமிழ்நாடா அப்படி என்று வீடு வீடா கொடுத்து இன்னைங்க ஓடிபி எல்லாம் வாங்கின சரியா நீதிமன்றம் வரைக்கும் போச்சு என்ன இருக்குது அதை படிச்சு பாருங்க நாங்க சொன்னா தப்புங்கிறாங்கல்ல நாங்க தொண்ணூத்தி சதவீதம் நிறைவேற்றப்பட்டு மக்களே முடிவு சொல்லிட்டோம் மக்கள் தான் நீதிபதிகள் மக்கள் தான் ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க ஒரு அரசியல் கட்சிகள் தேர்தல் நேரத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றுங்களா இல்லையா நீங்களும்

நல்லா கேளுங்க குழுவாட்டம் ஊர்ல போனாங்க பேசுறது ஒரு முதலமைச்சர குழுவாட்டம் இளைஞ்சு போறாங்க இன்னொருத்தர் பேசுற வேண்டாம் உதயநிதி என்ன பேச வந்திரும் உதயநிதி அவரு என்ன பேச எல்லாம் வந்து இந்த ஊடகம் நம்ம ஊடகத்தின் மூலமாக காவல் போல நான் நடந்து கொள்வது நான் வந்து அது எங்களுக்கு அவங்க க்ளாஸ் உள்ளாரு அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிக்கைகளும்